அம்மனுடைய தவத்துக்கு மெச்சி ஈசனும் வந்து அருள் புரிந்து பிறகு இருவரும் காஞ்சிக்கு போறாங்க. காஞ்சிக்கு முன்பு அம்மன் இந்த மாங்காட்டுக்கு வந்தாங்க இல்லையா, அதனால இத்தலம் ஆதி காமாட்சின்னு அழைக்கப்படுது. அம்மன் அக்னி குண்டத்துல நின்று தவம் புரிஞ்சாங்க இல்லையா, அப்ப இந்த தீயை அணைக்காமலே போயிடுவாங்க. இதனால இந்த mangadu தீயின் வெப்பம் தாங்காம மிகவும் வறண்டு போகும்படியா ஆகிடும். ஒரு சமயம் ஆதிசங்கரர் அந்த வழியா வராரு. அவர்கிட்ட மக்கள்லாம் சொல்றாங்க, இந்த இடம் மிகவும் வறண்டு போகும்படியா ஆகிடுச்சு, இப்படியே போனா மனிதர்கள் வாழ தகுதி இல்லாத இடமா மாறிடும் அப்படின்னு சொல்லி வருத்தப்பட, உடனே சங்கரரும் மக்களுடைய குறை தீர்க்க அஷ்டகந்தம்னு சொல்லக்கூடிய சந்தனம், மகிழ், பச்சை கற்பூரம், கோசோரணம், சிலாஜித், ஜலாமாஞ்சி, குங்குமப்பூ, கச்சோளம் போன்ற மூலிகைகள் வைத்து அன்னை காமாட்சி தவம் புரிந்த இடத்தில் வைத்து பிரதிஷ்டை செய்யவே இந்த தீயின் வெப்பம் தணிந்து மக்களும் சந்தோஷமா இருக்காங்க. மேலும் அம்மனுக்கு திருமால் சீர்கொண்டு வந்ததாகவும் சொல்லப்படுது. அச்சமயம் அம்பிகை தன் அண்ணனை இங்கேயே இருக்கும்படியாக வேண்டிக் கொள்ள பெருமாளும் வைகுண்ட பெருமாளாக எழுந்தருளியுள்ளார். சீர்கொண்டு வந்ததால இப்பெருமாளுக்கு சீர்கொண்டு வந்த பெருமாள் அப்படின்னு பெயர் வந்தது. அருள் தரும் அம்பிகை நம் அனைவரையும் அரவணைத்து காத்திடுவாள்னு நம்புவோம்.